Nonveg lover மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Bishop School 60 ரோட்ல ஃபுட் ஸ்ட்ரீட்ல ரொம்ப ஃபேமஸான Dheeran Mess அதே ரோட்ல City Hospital Near ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு.
இப்போ மார்னிங் டிஃபன்ல ஆரம்பிச்சு மத்தியானம் கறி விருந்து வரைக்கும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த எல்லா நாட்டுக்கோழி வறுவலுமே டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டா இருந்ததுங்க.
இவங்க நான்வெஜ்ல இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க.
Pallipalayam chicken, pepper chicken and Chinthamani chicken, எலும்பு குழம்பு, பச்சைப்புளி ரசம், தக்காளி ரசம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. எல்லாமே டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருந்தது. நம்ம வீட்டில் மசாலா வச்சு எவ்வளோ பக்குவமாக செய்வோமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் நம்ம வீட்டு சமையல் மாதிரி தான் இருந்தது. நான்வெஜ் லவர் கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சும் Dheeran Mess விசிட் பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப அங்கே போயிட்டே இருப்பீங்க. எல்லாமே டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டுங்க. ஃபைனலாக அவங்க கொடுத்த கெட்டி தயிர் தாங்க ஹைலைட்டு. தயிர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட் அப்டேட் தெரியறதுக்கு மறக்காம Tirupur Shines சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய், சீ மக்களே.